ஸ்ரீ மாத்திரை நமக. சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படிங்கிறது தான் நிறைய நம்ம நண்பர்கள், உறவினர்கள், நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் கேட்டுகிட்டே இருக்க கேள்வி. கடந்த முறை சோடசக்கலை நேரம் வீடியோ வெளியிட முடியல, நிறைய பேர் ஏன் சார் வெளியிடல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது சித்தர்கள், மகான்கள், யோகிகள் கண்டுபிடித்த ஒரு அற்புதமான ஒரு வழிமுறை. அதை சீடர்களுக்கு உபதேசம் பண்ணுவதற்கும் நினைத்த காரியங்கள் நடப்பதற்கும் இந்த நேரத்தை பயன்படுத்தினாங்க. அதாவது சோடசக்கலை நேரம்ங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி, அமாவாசை முடிவதற்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம், பௌர்ணமி முடிவதற்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரமே சோடசக்கலை நேரம். சரி, அந்த வகையில் சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன வேண்டுறோமோ, என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அது 100% நடக்கும். சரி, எப்போ சோடசக்கலை நேரம் வருது அப்படின்னு பார்த்தோன்னா 29/3/2025 சனிக்கிழமை பங்குனி மாதம் 15ஆம் தேதி மாலை 4:12 6:12 வரை, 4:12 PM to 6:12 PM இந்த நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த முறை வந்து மாலை நேரத்தில் வருது, அதனால எல்லாருமே ஈஸியாக இருக்கும். சில நேரம் மிட் நைட்டில் வரும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த முறை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அதுவும் அமாவாசை முடிந்து வரக்கூடிய அந்த சோடசக்கலை நேரம் ரொம்ப விசேஷமானது. அதனால இந்த சோடசக்கலை நேரத்தை எல்லோரும் பயன்படுத்தி பலன் பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அதோட கூட உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த நல்ல விஷயங்கள் போய் சேர்றதில்லை. ஆனால் இப்போ ஒரு சில பேர் எல்லாரும் எங்கே போனாலும் கேட்குறாங்க, சார் இந்த சோடசக்கலை வீடியோ பார்த்தோம், ரொம்ப பயனுள்ள வகையில் இருந்தது. அதாவது பஸ்ஸில் போனாலோ, ட்ரெயினில் போனாலோ, எங்கே கோயிலுக்கு போனாலோ வந்தோடனே கேட்டுறாங்க ஃபர்ஸ்ட்டு, சார் அந்த சோடசக்கலை நேரம் அவங்க தானே நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு நல்ல விஷயம் சொல்லி அவங்களுக்கு அது நல்லா இருந்தால் அவங்க நம்மளை மறக்க மாட்டாங்க. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் பயனடையணும். நமக்கு கிடைச்ச அந்த ஒரு பலன் மற்றவங்களுக்கு கிடைக்கணுங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். அதனால எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு சொல்ல விவரமாக சொல்ல தெரியல அப்படின்னா வீடியோ எல்லாரும் உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பலனடையட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணுறதுல மறக்காம லைக் பண்ணுங்க. அதே போல் சோடசக்கலை நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனைகள் இருந்தால், சார் அந்த நேரத்தில் என்னால் பண்ண முடியல, எனக்கு சில அலுவல்கள் இருக்குது, என்னுடைய வேலைகள் இருக்குது, அதனால் பண்ண முடியல சார் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரார்த்தனை நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவேன். ஒருவேளை உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்கள், முடியலைன்னா அனுப்புங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டாம். நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.